அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக எல்லா மனிதர்களுமே திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு மனிதர்கள் தான். சில சமயங்களில் நாம் எப்படி திட்டமிட்டோமோ அதன்படியே அவ்வாறே நடந்து விடக்கூடிய காரியங்களும் உண்டு. அதன் காரணமாகவே நாம் திட்டமிட்டு செயல்பட்டதெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், மனிதன் நினைத்ததெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், எதற்கு ஏமாற்றம் வருகிறது? எதற்கு நமக்கு கவலைகள் ஏற்படுகிறது? எதற்கு நமக்கு ஏன் இழப்புகள் ஏற்படுகிறது? யோசித்து யோசித்து பார்த்தா, திட்டமிடக்கூடியவனும் அந்த திட்டத்தின்படி நடத்தி காட்டுபவனும் இறைவன் ஒருவன்தான். அவனுடைய நாட்டத்திற்கு நம்மளை ஒரு காரண கருவியாகத்தான் இறைவன் பயன்படுத்துகிறானே தவிர, நாம் திட்டமிட்டதின் காரணமாக அந்த செயல் நடந்தேறவில்லை என்பதை நாம் தெளிவாக உணர முடியும். சூரத் யூனுஸ் 107வது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்வான்: வை எம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹுவ. இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு இறைவன் ஒரு தீங்கை நாடிவிட்டான் என்று சொன்னால், அவன் அல்லாமல் இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் அதனை நீக்க முடியாது. வை யுரிதுக பிஹைரின், ஒரு மனிதனுக்கு இறைவன் நன்மையை நாடிவிட்டான் என்று சொன்னால், அவன் அல்லாமல் எந்த ஒரு சக்தியாலும் அதனை நீக்க முடியாது என்று இந்த வசனத்தில் இறைவன் தெளிவுபட நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறான்.